தில்லை அம்பலவரை திருநாவுக்கரசு பெருமான் முதன் முதலாக வந்து காண்கிறார். கண்டவுடன் உள்ளமும் உயிரும் உடலும் எல்லாமே உருகுகின்றன. கண்ணீர் வார இறைவனை வந்து காண்கிறார். என்று எய்தினை என்று ஒரு திருக்குறிப்பு கிடைத்ததாக சேக்கிழார் பெருமான் பதிவு செய்கிறார். அதோடு எதற்காக வந்தனை என்று வினவியது போல ஒரு விடை இருக்கிறார் நாவரசர். நாம் இப்படியெல்லாம் வந்து சிந்திக்க வேண்டும். நான்காம் திருமுறை இருபத்தி மூன்றாவது பதிகம் முதல் பாடல். முத்தனை முதல்வா தில்லை அம்பலத்து ஆடுகின்ற அத்தா உன் ஆடல் காண்பான் அடியனேன் வந்தவாறே. உன்னுடைய ஆடலை காணத்தான் வந்திருக்கிறேன் என்று சொல்வது போல் அங்கே பதில். திருத்தமாம் தில்லை தன்னுள் திரு திகழ்ந்த சிற்றம்பலத்தை நிறுத்தம் நான் காண வேண்டி நேர்பட வந்தவாறு. நிறுத்தம் என்றால் நடனம். ஏத்துவார் இடர்கள் தீர்ப்பாய் தில்லை சிற்றம்பலத்து கூத்தா உன் கூத்து காண்பான் கூட நான் வந்தவாறே. வையகம் தன்னில் மிக்க மல்கு சிற்றம்பலத்தை பையனின் ஆடல் காண்பான் பரமனான் வந்தவாறே. தினைத்தனை வேதங்குன்றா தில்லை சிற்றம்பலத்தை அனைத்தும் நின் லயங்காண்பான் அடியனேன் வந்தவாறே. இப்படியெல்லாம் நான் வந்து சிந்தித்து இப்படியெல்லாம் வந்து ஒரு முடிவு செய்ய வேண்டும். ஆக ஒரு ஒரு நான் காணப்போகிறோம். எப்பொழுது வந்தாய் என்று கேட்பார்கள், எதற்கு வந்தாய் என்று வினவுவார்கள் அல்லவா. அப்படிப்பட்ட அங்கே ஒரு நிகழ்வு நிகழ்ந்திருக்கிறது. நாவரசர் பெருமான் விடையிறுத்திருக்கிறார். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.